அம்மானு வீட்டுல ஒரு ஜீவன் இருக்கு சார். குழந்தை வயிற்றுல இருக்கும் போதே தொப்புள் கொடி வழியா சாப்பாடு கொடுக்கறாங்க. பிறந்த உடனே ரத்தத்தையே பாலாக்கி கொடுக்கறாங்க. அவனுக்கு காய்ச்சல்னா இவங்க பட்டினி கிடக்குறாங்க. இருபத்தஞ்சு வயசு ஆனா கூட அந்த பையனுக்கு சோறு ஊட்டுறாங்க. கல்யாணமாகி வெளிநாட்டுக்கு போயிடுறான் சார். ஒரு ஃபோன் பண்ணி, அம்மா நீ சாப்பிட்டியாம்மா, இன்னைக்கு என்னம்மா சமைச்ச அப்படின்னு ஒரு போன் கால் என் பிள்ளை எனக்கு பண்ணணும், என்னை அக்கறையா விசாரிக்கணும்னு ஒரு தாய் எதிர்பார்த்தா அது நியாயமா அநியாயமா? நீங்களே சொல்லுங்க சார். தான் பிள்ளைங்கள்ட்ட ஒரு அன்பை, ஒரு அக்கறையான விசாரிப்பை, ஒரு பிரியத்தை கூட எதிர்பார்க்காத பெற்றோர்கள் இந்த உலகத்துல இருக்க முடியுமா? அந்த எதிர்பார்ப்பு என்ன தவறான ஒன்றா? இல்லை. எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. கடமையை செய், பலனை எதிர்பாராமல் இருங்கள் என்று பகவான் கிருஷ்ணரே நம்மிடம் எதிர்பார்த்தார் என்பதுதான் உண்மை. இல்லை. கடமையை செய், பலனை எதிர்பாராமல் இருங்கள் என்று பகவான் கிருஷ்ணரே நம்மிடம் எதிர்பார்த்தார் என்பதுதான்.